Hi guys, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, PUBG-யில் இருக்கிற கிரேட்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி அதில் எனக்கு என்னென்ன கிடச்சிச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். Let's get started.
Okay, நான் ஃபஸ்ட்டு PUBG crate தான் ஓப்பன் பண்ணேன். PUBG கிரேட்டில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எனக்கு என்ன கிடச்சிச்சு அப்படின்னு பார்ப்போம்.
ஒரு ஹெல்மெட் ஒன்று எனக்கு கிடச்சிச்சு. நெக்ஸ்ட் நான் நிறைய கிரேட்ஸ் ஓப்பன் பண்ணேன். இந்த கிரேட்டில் எனக்கு போன ஹெல்மெட் ஒன்று கிடச்சிச்சுல, அதோடைய ஃபுல் செட்டு எனக்கு கிடச்சிருச்சு. அந்த ட்ரெஸ்ஸு அந்த ஃபுல் செட்டு கிடச்சிச்சு. அது பார்க்கவுமே சூப்பராகவே தெரியுது. அந்த ஹெல்மெட்டோடு பார்க்கும்போது ஒரு வேறு லெவலில் இருக்குது. நெக்ஸ்ட்டு நான் வந்து கிளாசிக் கிரேட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன கிடச்சிச்சின்னு பார்த்தோம்னா, எனக்கு ஒரு ஸ்கின் ஒன்று கிடச்சிச்சு. அது பார்க்குறதுக்கு அப்படியே கட்டான மாதிரியே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு கிரேட்டில் என்ன கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக ஒரு ஷூ ஒன்று கிடச்சிச்சு. அது பார்க்கவுமே நல்லா தான் இருந்துச்சு. ஓகே, மூணாவதாக ஒரு கிரேட் ஓப்பன் பண்ணுவோம். அந்த கிரேட்டில் என்ன கிடச்சிச்சின்னா, ஒரு பிங்க் கலரில் ஒரு ட்ரெஸ் இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸு பார்க்கவே கொஞ்சம் க்யூட்டாக வேறு லெவலில் இருந்துச்சு. ஓகே, PUBG crate ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு. And next premium crate open பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கிரேட் ஒன்று ஓப்பன் பண்ணேன். அதில் ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்மெட் ஒன்று கிடச்சிச்சு, ராஜா காலத்து ஹெல்மெட்டு. நெக்ஸ்ட்டு கிரேட் ஓப்பன் பண்ணேன். செகண்ட் கிரேட்டில் எனக்கு ஒரு கார் ஸ்கின் ஒன்று கிடச்சிச்சு. இந்த கார் ஸ்கின் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு பார்த்தா, இது நான் மதன் ப்ரோ கிட்ட பார்த்துருக்கேன் ஓல்டு வீடியோஸில். ஓகே, மூணாவது கிரேட்டில் எனக்கு என்ன கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முடி வச்ச ஒரு ஹெல்மெட் மாதிரி ஒன்று கிடச்சிச்சு. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து கிரேட்டில் என்ன கிடச்சிச்சு அப்படின்னு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோம்ல ஒரு ஹெல்மெட்டு, அதுக்குரிய செட்டு, அதாவது அந்த ட்ரெஸ்ஸோடைய செட்டு வந்து கிடச்சிருக்கும். ஸோ இது பார்க்கவே வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த ட்ரெஸ்ஸு, அந்த ஹெல்மெட்டு, நைஃபு எல்லாமே போட்டிருக்கும் போது அது ராஜா காலத்து ஃபீல் வந்துச்சு. ஓகே, ப்ரீமியம் கிரேட் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு சோல்ஜர் கிரேட் ஒன்று ஓப்பன் பண்ணேன். அதில் எனக்கு ஒரு டிஜே பேண்ட் ஒன்று கிடச்சிச்சு உருப்படியாக. அவ்வளோதான் கைஸ், கிரேட்ஸும் முடிஞ்சிருச்சு, இந்த வீடியோவுமே முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு புது வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.